1804, நான் 804 சொல்லிட்டு போறேன். 804வது ஹதீஸ். வஅன்ஹு, அதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாக்கும் ரமதான், ரமதான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது, ஷஹ்ருன் முபாரக், ஒரு பரக்கத்தான ஒரு மாதம், ஃபரதுல்லாஹு அலைக்கும் சியாமஹு, அல்லாஹ் தாலா அதனுடைய நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான், துஃப்தஹு ஃபிஹி அப்வாபுஸ் ஸமா, அதிலே வானங்களுடைய எல்லா கதவுகளும் திறக்கப்படும், வதுக்லகு ஃபிஹி அப்வாபுல் ஜஹீம், நரகத்துடைய எல்லா கதவுகளும் மூடப்படும், வதுகல்லு ஃபிஹி மரதத்து ஷயாத்தீன், அதாவது ஷைத்தான்களில் என்னது வரம்பு மீறக்கூடிய, அதாவது இந்த வரம்பு எல்லா சைத்தான் வரம்பு மீறதான், இந்த என்ன அதாவது அடாவடித்தனம் பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்றது அத்துமீறக்கூடிய சைத்தான்கள் அல்லது எல்லை கடந்து அதாவது வழிகெடுக்கக்கூடிய சைத்தான்கள் விலங்கிடப்படும், மரதத்து ஷயாத்தை விலங்கிடப்படும். லில்லாஹி ஃபீஹி லைலத்துன், அதிலே இறைவனுக்கு ஒரு இரவு இருக்கிறது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. மன் ஹுரிம ஹைரஹா ஃபக்கத் ஹுரிம், யாருக்கு அதனுடைய ஹைர் கிடைக்கலையோ அவருக்கு எந்த ஹைருமே என்ன செய்யலை கிடைக்கவில்லை என்று ஆகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நசாயில 2105வது இலக்கம். இப்போ இதில் வந்து கீழே ஒரு விளக்க போறார், உண்மை நல்ல ஒரு விளக்கம். காதி இயாத் சொன்னதாக, அதே போல சுயூத்தி சொல்றதாக, சிந்தி சொல்றதாக, மூணு அறிஞர்களுடைய விளக்கத்தை பதிவு செய்கிறார். என்னன்னா இதுல வந்து சைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள்னு சொன்னால் நம்ம ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒன்றில் என்ன அதாவது தீமை செய்கின்ற வாசல்கள் நிறைய மூடப்பட்டு நன்மை செய்கின்ற வாசல்கள் திறக்கப்படும், அப்படி புரிஞ்சுக்கொள்ளலாம். அல்லது உண்மையிலேயே என்ன அதாவது சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று புரிஞ்சுக்கொள்ளலாம். உண்மையிலே சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று புரிஞ்சு கொண்டா எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப எப்படி பாவம் என்ன செய்யுது நடக்குது? பாவங்கள் நடக்க satan கட்டாயம் என்றது இல்லை. இது சிந்தி என்ற அறிஞர் சொல்லக்கூடிய விளக்கம். எப்படி பாவங்கள் நடக்கிறதுக்கு சைத்தான்கள் கட்டாயம் என்பது இல்லை. என்ன காரணம் என்றா satan பாவம் செய்யறதுக்கு என்ன காரணம்? இப்லீஸ் பாவம் செஞ்சான் தானே, அதுக்கு என்ன காரணம்? எனவே அதுக்கு இன்னொரு சைத்தானிக்குன்னு சொல்ல வேண்டி வரும். அப்ப அந்த சைத்தானை வழி கெடுத்தது இன்னொரு satan. அப்ப சைத்தாண்ட முடிவு இல்லாமல் என்ன செஞ்சிடும், போய்கொண்டே இருக்கும். எனவே பாவம் செய்யறதுக்கு satan கட்டாயம் என்பது அல்ல. சைத்தான்கள் பாவத்தை தூண்டக்கூடியவர்கள், வழிகெடுப்பை தூண்டக்கூடியவர்கள், இருக்கிற மனிதனுடைய கெட்ட எண்ணத்தை தூண்டி வழிகெடுக்கக்கூடியவர்கள். அது இல்லாமலும் மனிதன் பாவம் என்ன செய்வான் செய்வானதுக்கு இப்லீஸ் செஞ்ச பாவம் ஒரு ஆதாரம். ஏன் இப்லீஸை கெடுத்த satan இல்லையே, இப்லீஸ் எப்படி கெட்டு போனா அப்படின்னு சொன்னால் மனத்துடைய தூண்டுதலால தான் ஒருத்தன் கெட்டு போறது. அந்த தூண்டுதலை என்ன இன்னும் கொஞ்சம் அதாவது அப் பண்ணி அதை கொண்டு போய் வழிகெடுக்கிற வேலையை செய்யறது satan. எனவே பாவங்கள் நிகழ்வதற்கு satan கட்டாயம் என்பது அல்ல என்பது நம்ம என்ன செய்யலாம், அது ஹக்கீகத்தா புரிஞ்சுக்கிட்டா, யதார்த்தமாகவே satan விலங்கிடப்படுகிறான்னு புரிஞ்சுக்கிட்டாலும் என்ன முரணில்லை என்று சிந்தி என்ன செய்யறாரு அறிஞர் சிந்தி அவர்கள் இதில் சொல்றாங்க.